பேரிச்சம்பழம் எப்படி பழுக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோ பார்க்கலாம். இது பாருங்கள், ஒரு கொலை. இந்த கொலையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த எல்லோ விஷாக இருக்கிறது பூரா அரைப்பழம். எல்லோ கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த முனியில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த இந்த பழம் பாருங்கள், இந்த முனி வந்து பழுக்குதா? இப்படி முனி பழுத்து ஃபுல்லாக பழுத்த பழம் இந்த பழத்து இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து இந்த நிறத்தில் தான் இருக்கும். நம்ம ஊரில் பார்க்குறது மாதிரி பிளாக் நிறத்தில் வந்து ஃபுல்லாகவே இருக்காது. இதுதான் வந்து இப்படி தான் பழுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக. இது எல்லாமே வந்து அரைப்பழம். பார்த்திங்கன்னா அந்த முனி மட்டும்தான் பழுக்கும். ஃபஸ்ட்டு முனியிலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பழுத்து வரும். இந்த பழம்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பிடிங்கி சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இன்னும் பார்த்திங்கன்னா தெரியும், இந்த பழம் பாருங்கள், இந்த ப்ரௌனிஷாக இருக்கிறது வந்து இப்போ தான் பழுக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அரைப்பழம். இது பார்த்திங்கன்னா அந்த அரைப்பழம் பாதி பழுத்துருச்சு, பாதி வந்து இது பழுக்குது. நாளைக்கு வந்து ஃபுல்லாக பழுக்கும். இந்த மாதிரி தான் வந்து பேரிச்சம்பழம் பழுக்கும். கருப்பு நிறத்தில் இருக்காது, நல்லா ப்ரௌன் பழுத்தோன்னா ப்ரௌன் நிறத்தில் இருக்கும். இந்த எல்லோவாக இருக்கையிலேயே வந்து நம்ம சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.